அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்பே இளங்கோ என்கிட்ட கேட்டார், என்னுடைய மாணவர், சார் நீங்கள் கண்டிப்பாக வரணுங்க ஐயான்னு கேட்டார். நான் கொஞ்சம் வெளியூர் போகிறேன், என்னால் வர முடியாதுன்னு அதற்கு பிறகு ஒரு 2-3 நாள் கழித்து தான் சொன்னேன். சரின்னு விட்டுட்டார். ஆனால் இன்றைக்கு விருது பெறுகின்ற திரு சுந்தரராஜன் அவர்களும் திருமதி சுஜாதா அவர்களும் என்னை விடவில்லை. 2 பேரும் எப்படியாவது நீங்கள் வரணும் சார் விழாவுக்கு என்று அழைத்தார்கள். அவங்க அழைக்கலைனாலுமே இளங்கோன்னு சொன்னதுக்கு நான் வந்திருப்பேன். நான் வர்றது 7:15 ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதனால் அதே மாதிரி அந்த நேரத்துக்கு சரியாக வந்து கலந்து கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பொதுவாக 2 ஆசிரியர்களுமே எனக்கு நேரடியாக சம்மந்தப்பட்டவர்கள், அது அவர்களுக்கே தெரியும். திரு சுந்தரராஜன் அவர்கள், அவரை தான் முதல்ல தெரியும், அதுக்கு பிறகு தான் அவங்க அப்பாவை எனக்கு தெரியும். ஆனால் சுஜாதா அவர்களே அவங்க அப்பாவை தான் எனக்கு முதல்ல தெரியும், அதுக்கு பிறகு தான் சுஜாதாவை தெரியும். அவங்க அப்பாவை மட்டும் இல்லை, அவங்க வீட்டுக்காரரையும் எனக்கு தெரியும். 2 பேருமே கல்வித்துறையில் பணியாற்றுபவர்கள். அதான் அவங்க அப்பா எனக்கு நேரடியாக CEO இங்கே இன்சார்ஜில் இருந்தவர், அதனால் எனக்கு நேரடியாக தெரியும். திரு சுந்தரராஜன் அவர்களுடைய தந்தையார், அதற்கு பிறகு நான் நெருக்கமாக பழகியிருக்கிறேன், ரொம்ப உள்ளவர். பொதுவாக ஒரு ஆசிரியர் பணினா எப்படி இருக்க வேண்டும் என்றால், மாணவர்கள் எந்த சிறப்பான செய்தியை செய்தாலும் எந்த செயலை செய்தாலும் அவரிடத்தில் என்ன சொல்லணும்னா, நீங்களே இதை செய்தீர்கள், நான் ஒரு கிரியா ஊக்கிதான். அதுதான் ஆசிரியருடைய எண்ணத்தில் இருக்கணும். அவர் பிசிக்ஸ் ஆசிரியர், சொல்ல வேண்டியதில்லை, கிரியா ஊக்கின்னா என்னன்னு தெரியும். அதனால் அப்போதான் அந்த மாணவர்களை தட்டி கொடுத்தது போல் ஆகும். நீங்கள் தான் செஞ்சீங்க, நான் வெறும் கிரியா ஊக்கி. அப்போ அந்த மாணவர்களுக்கு நிறைய கற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஆசை நிறைய வரும். நாமே இதை செஞ்சிருக்கிறோம், இன்னும் நிறைய செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அடுத்தாற்போல பாடம் நடத்துகிற பொழுது இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பையன்களை அடிக்கக்கூடாது. முந்தியெல்லாம்னா பெற்றோர் வந்தால் பையன்களை கொஞ்சம் கண்டிங்க சார், வீட்டுக்கு அடக்க மாட்டேங்கிறான், 2 அடி போடுங்க சார்னு சொல்லுவாங்க. இப்பொழுது பார்த்தால் பெற்றோர்கள் சண்டைக்கு வந்துடுறாங்க, என் பையனை வந்து வெளியில் நிறுத்தி வச்சிங்களாமே, இப்போ எனக்கு ஒரே மன உளைச்சல் என் பையனுக்கு, என்ன படிக்கிறான் அவங்க பையன்னா 7வது படிக்கிறாங்கிறாரு. 7வது படிக்கிற பையனை வெளியில் நிற்க வச்சா மன உளைச்சல் வந்து விட்டதான். அந்த மன உளைச்சல்னா என்னன்னே இந்த பையனுக்கு தெரியாது, ஆனால் அப்பா அப்படி சொல்கிறார். அது மாதிரி காலத்திலையும் ஆசிரியர்கள் கொஞ்சம் கோபத்தை காட்ட வேண்டும். ஆனால் அந்த கோபம் எதற்காக இருக்க வேண்டும் என்றால், அந்த மாணவன் செய்கின்ற தவறை திருத்துவதற்காக இருக்க வேண்டும், அவனை வருத்துவதற்காக இருக்கக்கூடாது. அந்த கோபத்தை அந்த மாணவன் திருந்த வேண்டும் என்பதற்காக காட்டுகின்ற அளவு போதும். அரசாங்கம் இன்றைக்கு அப்படிதான் சொல்லுது, அவன் வருந்தும்படியாக நாம் அந்த கோபத்தை காட்டக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தாற்போல இந்த செஸ் விளையாடும் போது குறைந்த அளவில் யார் காய்களை நகர்த்துகிறார்களோ அவர்கள்தான் அந்த வெற்றி தான் சிறப்பான வெற்றி. அதை போல குறைந்த சொற்களை பயன்படுத்தி கோபத்தை காட்டி மாணவனை திருத்த வேண்டும், மாணவனுக்கு அந்த பாடத்தை புகுத்த வேண்டும். நாமே மணிக்கணக்காக நான் பேசிக்கிட்டே இருப்பேன், பையனுக்கு என்ன புரியும்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இரண்டு பேர், எனக்கு இரண்டு பேரையுமே தனிப்பட்ட முறையில் தெரியும். திரு சுந்தரராஜன் அவர்கள் முதன் முதல்ல இங்கே இந்த அடுகா நாம் அரசாங்கம் இல்லாத பணியில் நாமே பாடம் நடத்துவதற்காக சில பேரை நியமிப்போம். அது மாதிரி எனக்கு முன்பு இருந்த சங்கரநாராயணன், அவரும் ஃபிசிக்ஸ் தான். அந்த தலைமை ஆசிரியர் திரு சுந்தரராஜன் அவனுக்கு நம்ம பள்ளிக்கூடத்தில் அடுகாக்கு வேலை கொடுத்தார். நீங்கள்லாம் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, 400 ரூபா சம்பளம் மாதத்துக்கு, தினம் நினைச்சிடாதீங்க, ஒரு மாதத்துக்கு 400 ரூபா சம்பளம். அதற்கு தான் பணியாற்றினார். அதற்கு பிறகு நான் தலைமை ஆசிரியராக வந்தேன். வந்தவுடனே நான் என்ன செய்தேன் என்றால், நீங்கள் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும், வயதில் மூப்பு பெற்ற நீண்ட பணி காலம் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை விட அப்போ 10th வரலும் தான் இருந்துச்சு, 11th கிடையாது, அது ஹையர் செகண்டரி வந்துருச்சு. அந்த 10th English மீடியத்தை திரு சுந்தரராஜன் அவர்களுக்கு கொடுத்தேன். அதுக்கு ஒரு காரணம் உண்டு. அவர் மிகச்சிறந்த ஆசிரியர் என்பது ஒரு காரணம், இன்னொரு காரணம் உண்டு. பொதுவாக சொல்றது உண்டு, நீங்கள் யாருக்கு எதை கொடுக்கிறீர்களோ அதை யாராவது ஒருவர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்கள் சொல்லுவார்கள். நான் இதில் கொஞ்சம் தலைகீழ், எனக்கு யார் எதை கொடுத்தாரோ அதை நான் அவருக்கு திருப்பி கொடுத்தேன், அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் வருகிற பொழுது திரு NR Narasimhan ஒருத்தர் தலைமை ஆசிரியராக இருந்தார். நம்முடைய செக்ரட்டரி அவருடைய தந்தையார். அவர் தான் எனக்கு ஆத்மார்த்த குரு. என்னுடைய எல்லா வளர்ச்சியிலும் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் தான் உறுதுணையாக இருந்தார். சேர்ந்த பொழுது நான் இரண்டாம் நிலை தமிழாசிரியர். அப்பெல்லாம் செகண்டரி கிரேட் கேடர், அந்த சம்பளம் தான், பட்டதாரி ஆசிரியருடைய கேடர் இல்லை. ஆனால் 7ஆம் வகுப்பும் 8ஆம் வகுப்பும் எனக்கு கொடுத்து விட்டு, அப்போ 11 11th இருந்துச்சு. 11th ஒரு பிரிவு, அதுவும் ஒகேஷ்னல், அந்த பிரிவு எனக்கு கொடுத்தார். அங்கே இருக்கிற பசங்கள்லாம் அடங்கவே மாட்டான், இருந்தாலும் நீங்கள் நடத்த முடியும், உங்களுக்கு தெரியும்னு அவர் கொடுத்தார். எனக்கு முன்பே கொடுக்கப்பட்டது, நான் அதை அவருக்கு திருப்பி கொடுத்தேன், அப்படித்தான் நினச்சிக்கணும். அதனால் அவர் எதற்காக கொடுத்தேன் என்றால் அவருடைய திறமையை பார்த்து அந்த வகுப்பு கொடுத்தேன். அப்போ சில பேருக்கு இருந்திருக்கும் மனசில் வருத்தம், என்ன சார் அடுகாக்கு போய் 10th English மீடியத்தை கொடுத்துட்டீங்க. அது தலைமை ஆசிரியருக்குன்னு சில உரிமை உண்டு. டைம் டேபிள் போடுறதுல யாருக்கு வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். 25 வருஷம் சர்வீஸ் ஆச்சு, நீங்கள் 9th சும்மா கிளாஸ் எடுத்துக்கணும்னு சொன்னால் அவர் என்னன்னு கேட்க முடியாது. அப்படித்தான் சில விதிகள் முன்பு, இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது ஒரு காலத்தில். அதே சமயத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஆசிரியர் தன்னுடைய பணிக்காலத்தில் சிறந்த ஆசிரியர் என்று பெயர் எடுக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிற ஒருவர் தான் சிறந்த ஆசிரியராக இருக்க முடியும். நான் சாதாரணமாக பையன்களுக்கெல்லாம் சொல்கிறது உண்டு, ஆசிரியர்களுக்கும் சொல்கிறது உண்டு. சுந்தரராஜனுடைய அக்காவுக்கு தெரியும்.
தொடர்ந்து நீங்கள் உங்களை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். அப்டேட் செய்யவில்லை என்றால் மாணவர்கள் உங்களை அவுடேட்டட் ஆக்கி விடுவார்கள். அதை தெரிந்து கொஞ்ச நாள் அவங்க எனக்கு தெரிஞ்ச அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்தாங்க. எந்த மாடல் கார், புது கார் வாங்கலாம், சாட் ஜிபிடியில் கேட்குறான் செயற்கை நுண்ணறிவுகிட்ட. அதுக்கு உடனே பதில் வருது, பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் போட போகிறாங்க, அதுக்கு பிறகு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்குங்க, எப்படி வரி போட போகிறாங்க, எப்படி போக போகுதுன்னு தெரியும், பிறகு வாங்கலாம். அப்போ எந்த அளவுக்கு இப்போ நேற்றைக்கு முதல் நாள் பார்த்தேன், அமெரிக்கா மற்ற நாட்டிலெல்லாம் இருக்கிற அந்த செயற்கை நுண்ணறிவை விட சீனாவில் இன்னும் வேகமாக கண்டுபிடித்திருக்கிறார்கள், மிக குறைந்த செலவில். இதை விட அதிக பயன் உள்ளது. அதை விட அந்த ஆப் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்களாம். அப்போ எந்தெந்த நாடு எப்படியெல்லாம் போட்டி போட்டு முன்னேறுகிறது என்றால் அந்த செயற்கை நுண்ணறிவு எல்லாம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாவது மாணவர்களுக்கு தெரிய வேண்டும். நமக்கு என்ன தெரியுமோ அதை கொஞ்சமாவது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். அதை சிறப்பாக செய்யக்கூடியவர் திரு சுந்தரராஜன், எனக்கு நன்றாக தெரியும். அதே மாதிரி பொதுவாக சில ஆசிரியர்கள் என்ன சொல்லுவார்கள், இந்த பையனுக்கு படிப்பே வராது சார், அப்பா வருவார், என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், நீங்கள் ஒன்றுமே படிக்கலைங்க, உடனே பள்ளிக்கூடத்தில் சொல்லிடுவாங்க. தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு கேட்டாக்க சொல்லுவாங்க, சார் அவங்க அப்பா படித்ததில்லை, இவன் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன், அவனுக்கு ஒன்றும் படிப்பு சரியாக வரமாட்டேங்குது சார்னு சில ஆசிரியர்கள் சில பேரை எப்பொழுதாவது குறை சொல்வது உண்டு. அது உண்மையே அல்ல. ஷேக்ஸ்பியரோட அப்பா என்ன நாடகம் எழுதினார்? செகண்ட் ஜென்ரேஷன், அதனால் ஷேக்ஸ்பியர் வந்து நாடக தந்தை ஆனார் அப்படின்னு எங்கேயாவது உண்டா? அவங்க அப்பா என்ன படிச்சிருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. கம்பரோட அப்பா என்ன படித்தார்? கவிதை எழுதிட்டு இருந்தார்? கிடையாது. ஐன்ஸ்டீனோட அப்பா என்ன பெரிய விஞ்ஞானியா? அதனால் முதல் தலைமுறை மாணவன் சரியாக படிக்கவில்லை என்று ஒரு ஆசிரியர் ஒதுக்குகிறார் என்றால் அது ஆசிரியருடைய பிழையை தவிர மாணவனுடைய பிழை என்று முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக அந்த மாணவனை முன்னேற்ற வேண்டும். தான் இந்த நம்ம செயலர் பேசும்போது சொன்னார், சுந்தரராஜனுக்கு என்னென்ன பெருமை, எப்படி எப்படி செய்கிறார், யாருக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாருன்னு அறிமுகப்படுத்தும் போது சொன்னார். அதைத்தான் சரியாக நம்முடைய பள்ளிக்கூடத்தில் பெரும்பாலான ஆசிரியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்றும் குறை கிடையாது. அத்தகைய ஆசிரியர்கள் தான் நம்முடைய நிர்வாகத்தில் பணியாற்றி நிர்வாகத்திற்கும் பெருமை சேர்க்கிறார்கள். திருமதி சுஜாதா அவருடைய தந்தை கருப்பண்ணன் சிஇஓவா இங்கே இருந்தார். புதுக்கோட்டையில் இருந்துட்டு இங்கே இன்சார்ஜில் இருந்தார். எனக்கு மிக நெருக்கமான நண்பர்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு உரிமையானவர். இன்னைக்கு வந்திருப்பார்னு நினச்சிட்டு இருந்தேன், ஊரில் இருக்கிறாங்க. அவருடைய கணவரும் எனக்கு ரொம்ப வேண்டியவர், அர்ஜுனன்.
மாமனார் வந்திருக்காங்க.
மாமனாரா?
மாமனார்.
நான் கணவர்னே நினச்சிட்டு இருக்கிறேன். எங்கே இருக்கார் அர்ஜுனன்?
மாமனார்.
அங்கே இருக்கிறார். அவரையும் எனக்கு தெரியும், உங்கள் வீட்டுக்காரர் தெரியாது, அர்ஜுனனை தான் எனக்கு தெரியும்.
ஆக இவர்கள் சுஜாதாவுக்கு முன்பே எனக்கு அறிமுகமானவர்கள். அதற்கு பிறகு ஆசிரியையாக வந்த பிறகு இவருடைய திறமையை நான் நன்றாக அறிந்து கொண்டேன். அதனால தான் அவருக்கு அந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. அந்த சமயத்திலையும் கொஞ்சம் என்னோட அறிமுகம் அவர்களுக்கு உண்டு. அத்தகைய பெருமைக்குரிய இரண்டு பேரும் இன்றைக்கு விருது பெற்றிருக்கிறார்கள். இளங்கோவன் அவர்கள் ஏதோ ஒரு இலக்கிய கூட்டம் நடத்துகிறோம், ஏதோ வாரத்துக்கு ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அதில் சில பேரை அழைத்து பேச வைக்கிறோம் என்று இல்லாமல் நல்ல பணி செய்பவர்களை அவர்களை போற்றி பாராட்டினால் அவருடைய பணி மேலும் சிறக்கும். ஒரு சிஇஓ ஒருத்தர் சடகோபன்னு இருக்கார், நான் பள்ளிக்கூடத்துக்கு ரொம்ப வேண்டியவர், இங்கே தான் ஸ்ரீரங்கத்தில் தான் இருக்கார். அவர் சொல்லுவார், நல்லாசிரியர் விருது, இப்போ அதுக்கு பேர் ராதாகிருஷ்ணன் விருதுன்னு பேர். ராதாகிருஷ்ணன் விருது கொடுக்கணும்னா முதல்ல வயசை பார்ப்பாங்கம்பார். அப்போ 58 வயசில் ஓய்வு பெறணும், ஒரு 57 வயசு ஆகணும், அல்லது 56 வயசு. ஏன் சார் அப்படி கொடுக்கணும்னு நான் ஒரு தடவை அவர்கிட்ட கேட்டேன். அவர் நகைச்சுவையாக சொன்னார், 50 வயசில் இருக்கிறவங்க நீங்கள் சீக்கிரம் வாங்கிக்கிங்க, அது மாதிரி இன்னொருத்தங்களுக்கு 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, என்கிட்ட சொன்னது, 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாக்க பிறகு அரசு பள்ளியிலேயோ தனியார் பள்ளியிலேயோ ஏதாவது சின்ன தவறு செய்திருப்பார், நிர்வாகம் அவருக்கு வந்து ஒரு குறிப்பு ஆணை மெமோ கொடுத்துருக்கோம், உடனே அவருக்கு பதில் கொடுப்பார். தமிழ்நாடு அரசினால் நல்லாசிரியர் விருது பெற்ற நான் இப்பொழுது உங்களிடமிருந்து இந்த மெமோ பெற்றிருக்கிறேன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. முதல்ல அதைத்தான் எழுதுவாங்க. அதனால தான் ஓய்வு பெறப்போகிற சமயத்தில் அந்த விருது கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இன்னும் நிறைய வயசு இருக்குது, அந்த கண்டிப்பாக அந்த விருதெல்லாம் பிறகு கிடைக்கும். அதனால் அதில் ஒன்றும் மறுபட்ட கருத்து இல்லை. அடுத்தாற்போல் இன்னொன்று மிக நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாண்டிசோரி முறைன்னு ஒரு முறை இருக்கிறது. சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், செயல்முறை கற்பித்தல், செய்து கற்றுறது, அதைத்தான் தொடர்ந்து சொல்லிக் கொடுக்குறோம். பிறகு பெரிய கிளாஸ் வருகின்ற பொழுதும் அந்த மாணவர்களுக்கு அதில் கொஞ்சமாவது ஆற்றல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த மாணவர்கள் தானாகவே படித்து எதிர்காலத்தை மிகச் சிறப்பாக உருவாக்கி கொள்வதற்கு வழிவகுக்க முடியும். அடுத்தாற்போல் நம்முடைய இளங்கோவன் இவங்களை பாராட்டுறார். நான் அடிக்கடி ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்கிறது உண்டு. பாராட்டுனா ரொம்ப பெருமையாக இருக்கும், பாராட்டலைன்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஒருத்தர் ஒரு என்ஜினியர் இருந்தார். அவர் ஒரு பெரிய கட்டுமான நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். மிகச் சிறப்பாக அந்த பொறியாளர் வடிவமைப்பார். ஆனால் சரியாக பாராட்ட மாட்டாங்க அவரை. அதனால் அவருக்கு கொஞ்சம் வருத்தம் வந்துருச்சு. விட்டுட்டு போயிடலான்னு முடிவுக்கு வந்தார். அந்த உரிமையாளர்கிட்ட நான் இதோட விட்டுட்டு போயிட போகிறேங்க, அடுத்த மாதம் போயிடுவேன் அல்லது இந்த 3 மாதத்தில் போயிடுவேன்னு சொன்னார். உடனே நீங்கள் போகிறதுக்குள்ளே ஒரு சின்ன விண்ணப்பம், ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டணும், எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கிங்க, ரொம்ப அழகாக வடிவமைங்க, மிகச் சிறப்பாக இந்த வீடு கட்டுங்கள்னு அந்த உரிமையாளர் சொன்னார். கேட்க கேட்க எவ்வளோ பணம் வேணாலும் கொடுத்தார். ஒரு 6 மாதம் எடுத்துக்கணுன்னார். எடுத்துக்கங்க, அதுக்கு பிறகு நீங்கள் போங்கன்னார். 6 மாதத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களா கட்டினார்.
கட்டி இன்னும் அவர் அதை விட சிறப்பாக செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர் தன்னை பாராட்டலைங்கிறனால கொஞ்சம் சுமாராக கட்டினார். கட்டி முடித்த உடனே நாளையிலேருந்து நான் போயிடுறேங்கன்னார். அப்போ அந்த உரிமையாளர் சொன்னார், இந்த வீடு உங்களுக்காக தான் கட்ட சொன்னேன், நீங்களே இந்த வீட்டை வச்சுக்கிங்கன்னார். அப்போ தான் அந்த பொறியாளர் நினைச்சாராம், அடாடா முதலே இது எனக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த இதை விட பிரம்மாண்டமாக கட்டியிருப்பனே அப்படின்னு சொல்லி. அதனால் ஒவ்வொரு சாதாரணமாக சொல்லுவார்கள், இன்றோடு நம்முடைய வாழ்க்கை முடிய போகிறது என்று ஒருவன் நினைத்தால் எந்த விதமான கெட்ட எண்ணமும் அவனுடைய மனசில் வராது, நல்லது தான் நினைப்பான். அது மாதிரி ஒவ்வொரு சமயத்திலேயும் நாம் நல்லதே நினைக்க வேண்டும் என்று இருக்கணும். இந்த பாராட்டுறதை பற்றி நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இந்த கல்லூரியில் படித்த மாணவிகள், பெண்கள் இருக்கிறதுனால சொல்கிறேன், கல்லூரியில் படித்த மாணவிகள் ஒரு 10-12 ஆண்டு கழிச்சு அவங்களோட படித்த ஒருத்தருக்கு மட்டும் கொஞ்சம் தாமதமாக திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்துக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க, ஒரு 4-5 பேர். அப்போ இப்போ சாவித்திரி வித்யாசாலா அந்த எஸ்ஆர்சியில் படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பக்கத்துலேயே ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. வந்தோடனே ஒவ்வொருத்தரும் பேசிக்கிறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி? ஒருத்தங்க வந்து கத்திரிக்காய் வாங்குறா ஒருத்தி. என்னடி கத்திரிக்காய் வாங்குற, உனக்கு கத்திரிக்காய் கண்டாலே பிடிக்காது, நீ போய் கத்திரிக்காய் வாங்குறியேன்னு கேட்டார். இல்லை இல்லை, எங்கள் மாமியார் வந்து கத்திரிக்காயில் நிறைய என்னென்னமோ செஞ்சு காட்டினாங்க, அதை செஞ்சு கொடுத்தேன் எங்கள் வீட்டுக்காரருக்கு, இது மாதிரி எங்கள் அம்மா கூட செஞ்சதில்லைன்னு அவர் பாராட்டினார், அதுலேருந்து எனக்கு கத்திரிக்காய் பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் முட்டைக்கோசு ஒரு வாடை அடிக்குமேன்னா, இல்லை இல்லை எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சு போட்டேன், ரொம்ப பிரியமாக பிடிச்சதுன்னு. ஒருத்தி மட்டும் ஒன்றுமே பேசாமல் இருந்தாலாம். வீட்டுக்காரர் பாராட்டினார் எல்லாரும் சொல்லும்போது அந்த பெண்ணும் ஒன்று வாங்கினா, ஆனால் ஒன்றும் சொல்லலை. என்னடி நாங்கள்லாம் சொல்கிறோம், நீ ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற, பெண்கள் உரிமையாக பேசிக்கொள்வார்கள். உடனே சொன்னாராம், அது எதை போட்டாலும் திங்கும். தன்னுடைய கணவருக்கு சொல்கிறது, அது எதை போட்டாலும் திங்கும்னா அப்போ அதுவாயிடுச்சு, கணவரே இல்லை, அது அது கணவரையே அதுவாக மாற்றி விட்டார்கள். ஆக சமையல்ல கூட பெண்களை பாராட்டினால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சு போகணும்னு நினைப்பாங்க. அப்போ ஆசிரியர் பெருமக்களை பாராட்டினால் அவருடைய இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் திருவானைக்கோவில் பள்ளிக்கூடம் இப்போ 160 பேர் இருக்கிறது. இந்த மாரியப்பன் அவர்கள் மாதிரி உதவியினால் 500-600க்கு மேலே வரணும். அதுதான், அதற்காகத்தான் இந்த பாராட்டு நினைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக வரும் என்கிற நம்பிக்கை. அதே மாதிரி சுந்தரராஜன் இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களில் ஒரு காலத்தில் டெல்லிக்கு போனாக்க நம்ம ஸ்ரீரங்கம் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் குறைந்தது 10 பேராவது அந்த செயலகத்தில் செக்ரட்டேரியட்டில் இருப்பார்கள். உங்களுக்கெல்லாம் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். முதன் முதல்ல நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நேரு நம்ம பள்ளிக்கூடத்தில் 6, 7, 8 படித்தவர். 9வது படிக்கிறதுக்கு நேஷனல் காலேஜ் ஹைஸ்கூலுக்கு போயிட்டார். ஏன்னா அவங்க அப்பா நேஷனல் காலேஜ் ஹைஸ்கூலில் படிச்சின்னா அப்படியே காலேஜுக்கு போயிடலாம் அப்படிங்கிறத அங்கே கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்தார். அவர் முதன் முதல்ல மின்சாரத்துறை அமைச்சராக வந்தார் 1989இல். அப்போ உடனேயே முதலமைச்சர் டெல்லிக்கு போய் இதை போய் என்னென்னு கேட்டுட்டு வான்னு அவர் அனுப்பிட்டார். அவர் கூட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட போயிருக்கிறார். அங்கே போனால் செக்ரட்டேரியட்டில் போய் தமிழ்நாட்டு மந்திரி வந்திருக்கிறாருன்னா அவங்கவுங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இந்த கூட போன ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஸ்ரீரங்கம் பாய்ஸ் ஸ்கூலில் படித்தவர் இந்த அமைச்சர்னு சொன்னாராம். சொன்ன உடனே ஒரு 4-5 பேர் எந்திரிச்சு, சார் நீங்கள் ஸ்ரீரங்கம் பாய்ஸ் ஸ்கூலில் படிச்சீங்களா? நான் அங்கே தாங்க படித்தேன், நான் அங்கே தாங்க படித்தேன்னு வந்து இவர் போன வேலை ரொம்ப விரைவாக முடிந்தது என்று அப்போ நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்தப்போ அவர் சொன்னது, பிறகு யாரோ சொன்னதில்லை, அவரே அப்பொழுது நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு அழைத்த பொழுது சொன்ன செய்தி. அதே மாதிரி வெளிநாட்டில் பார்த்தால் நிறைய பேர் இருப்பார்கள். அப்படி இந்த பள்ளிக்கூடம் பாரம்பரியம் மிக்க பெருமை மிக்க பள்ளிக்கூடம். தொடர்ந்து அந்த பள்ளிக்கூடத்தின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து வாங்கி கொண்டே இருக்கிறது. அந்த புகழை மேலும் வளர்ப்பதற்கேற்ற எல்லா செயல்களையும் நம்முடைய செயலர், செயல் வீரர் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அதற்கேற்ற இந்த இரண்டு பேரும் நல்ல பாராட்டுகளை பெற்று இன்னும் எதிர்காலம் இந்த பள்ளிக்கூடத்தை மேலும் வளர்ப்பதற்கு அவருடைய உழைப்பு. நான் முந்தைய சொன்னேன், ரெண்டு பேரும் எனக்கு கொஞ்சம் நேரடியாக தொடர்புடையவர்கள். அவருடைய நியமனத்தின் போதும் சரி, இவருடைய நியமனத்தின் போதும் சரி. அதனால் நான் முன்பு சொன்னதான் திரும்ப சொல்கிறேன், நீங்களே இதை செய்தீர்கள், நான் தீயா ஊட்டி, அவ்வளோதான். அதை திரும்பவும் சொல்லுகிறேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.